உங்களுடைய இவ்வளோ பொறுப்பாளர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஆட்டோவை பார்க்கும்போது, ஒரு டாக்ஸியை பார்க்கும்போது, ஒரு டிரைவர், அரசு அல்லது தனியார், ஒரு லாரி டிரைவரை பார்க்கும்போது, அல்லது ஒரு காய்கறி விற்கிறவங்களை பார்க்கும்போது, ஒரு கட்டடத் தொழிலாளரை பார்க்கும்போது, அவரை பார்க்கும்போது, இப்படி பார்க்கும்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தலையே என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அதேமாதிரி சிறு வியாபாரிகள், அதாவது சிப்ஸ் விற்கிறவன், பழம் விற்கிறவன், அப்படி நிறைய எங்கே பார்த்தாலும் இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு அமைப்பு, அதான் அமைப்பு சாரா தொழிற்சங்கம். அமைப்பு சாரா தொழிற்சங்கமே 100 உருவாக்கலாம். அமைப்பு சார்ந்த தொழிற்சங்கம் 100 உருவாக்கலாம். ஆக இதே வேலையா நீங்கள் இருந்து இந்த அமைப்பை உருவாக்குவதற்காக ஒரு குழுவை நீங்கள் உருவாக்கி, வீரமணி தலைமையிலையோ அல்லது மற்றவர்கள் தலைமையிலையோ ஒரு குழுவை உருவாக்கி, அந்த குழுவுக்கு ஆலோசகராக நம்முடைய கௌரவ தலைவர் அவர்களை நீங்கள் போட்டு, நீங்கள் இது ஒரு மிகப்பெரிய பலமான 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 அமைப்பாக இது உருவாக வேண்டும். இதில் இருக்கிற உறுப்பினர்கள் கட்சியில் கூட இல்லை, சங்கத்திலே இல்லை, வணிக சங்கத்திலே இல்லை, எதிலையுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இதை திட்டமிட்டு நீங்கள் உருவாக்க வேண்டும். ஆமாம், இந்த பக்கம் 100 அமைப்புகள் அமைப்பு சாரா, இந்த பக்கம் அமைப்பு சார்ந்த 100 அமைப்புகள், இவ்வளோ அமைப்புகள். அப்போ தேர்தல்னு சொன்னால் சுலபமான வெற்றி, சுலபமான வெற்றியை உங்களால் தான் பெற்றுத்தர முடியும். அதனாலே இது பல காலம் பல ஆண்டுகளாக சொல்லி வருகிறேன். அதனாலே நம்முடைய ஓய்வறியா உழைப்பாளி கௌரவ தலைவர் இதில் கொஞ்சம் முனைப்பு காட்டி, இதில் கொஞ்சம் ஆர்வம் கொண்டு இவர்களை இயக்கி அடுத்து நாம் சந்திக்கும் போது, தேர்தலுக்கு முன்னாலே சந்திக்கும் போது, இது இத்தனை அமைப்புகள் ஐயா சொன்னீங்க, நாங்கள் எவ்வளவோ அமைப்புகளை உருவாக்கிட்டோம் என்று. ஆட்டோமொபைல் சொன்னாலே நாங்கள் 15-20 பிரிவுகள் நாங்கள் உருவாக்கிட்டோம். கட்டட தொழிலாளர்களை 10-15 பிரிவுகள் உருவாக்கிட்டோம். அதே மாதிரி காய்கறி விற்கிறவர்கள், தள்ளுவண்டியில் போகிறவங்க, அந்த அவ்வளோ அமைப்புகள் நாங்கள் உருவாக்கிட்டோம். அதுக்கு டெடிக்கேஷன் என்று சொல்லுவார். அதை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு வெறி, பொறுப்பாளர்களுக்கு வர வேண்டும். இப்போ ஜெயராஜ் இருக்கார் மாவட்ட செயலர் 2 தொகுதிக்கு. அவர் நினைச்சால் ஒரு 100 தொழிற்சங்கங்களை உருவாக்க முடியும். அப்போ ஆமாம், 100 தொழிற்சங்கங்களை உருவாக்க முடியும் அவரால். அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியுடைய மாவட்ட செயலரை உருவாக்க முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு பக்கபலமே இந்த தொழிற்சங்கம் தான். இந்த தொழிற்சங்கம் தான். நீங்கள் எங்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அங்கே அது வண்டியிலே அல்லது வேறு இதிலே ஒரு வியாபாரம் செய்வார்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். அதனாலே இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து ஒரு பலம் பொருந்திய அமைப்பாக இது உருவாக நீங்கள் எல்லாம் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். இதில் இருக்கிற சோர்வு அடையாத வெறித்தனமான ஒரு 5 பேர் இதே வேலையாக இந்த அமைப்பை உருவாக்குகின்ற வேலையை பிரிச்சுங்க. அமைப்பை சார்ந்த அல்லது அமைப்பை சாராத பிரிச்சுட்டு நீங்கள் வெறித்தனத்தோடு எத்தனை அமைப்புகளை நான் உருவாக்கினேன் என்று உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்களும் சொல்ல வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு அடுத்த கூட்டத்திலே, தேர்தலுக்கு முன்னாலே அடுத்த கூட்டத்திலே உங்களுக்கு ஒரு மோதிர விலை அதிகம்தான். ஆனால் அரை சவரனில் போட்டாலும் 50 லட்சம், 50,000, ஒரு சவரனில் போட்டாலும் 1 லட்சம் ஆகுது. அதெல்லாம் நம்ம ஜெயராஜ் பார்த்துக்குவார், முத்துக்குமாரும் பார்த்துக்குவார். இல்லைன்னா அவர் கையில் போட்டுக்கிற 10 மோதிரத்தை பிடிக்கும். இன்னும் ஒரு வாரம் மோதிரம் போடலன்னு குறையில இருக்கார் அவர். போடலன்னு சொன்னா சரி சரி, அப்போ இந்த அமைப்பு உருவாக்கினா தான் போடுவார். இன்னும் ஒரு விரலுக்கு, இந்த சுண்டு விரலுக்கு போடல ஒரு மோதிரம். இது பெரிய விரல போட்டிருக்கேன், அதுக்கு ஒன்று போட்டுப்பா. அந்த கைக்கு போட்டாரு, இந்த கைக்கு போடல. அதனால் இதை நீங்கள், இதுதான் பெரிய அமைப்பு, கட்சி சங்கத்தை விட இதுதான் பெரிய அமைப்பு என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த அமைப்பு உருவாக்க வேண்டும் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மாதந்தோறும் செயற்குழு போட்டு நாம் எப்படி வளர்த்திருக்கிறோம், எப்படி வளர்ந்தோம், யார் யார் உழைத்தார்கள், என்னென்ன புது அமைப்புகள் உருவாகி இருக்கின்றன, புது தொழிற்சங்கங்கள் எப்படி உருவாகி இருக்கின்றன, அமைப்பு சார்ந்த தொழில் என்று நீங்கள் உங்களுடைய மாதந்தோறும் நடக்கின்ற செயற்குழு கூட்டத்திலே நீங்கள் விரிவாக விவாதிக்க வேண்டும். அதனாலே அதான் போக்குவரத்து எல்லாம் தான்.
அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தொழிற்சங்கத்தில் இருக்கிற எல்லோருக்கும், வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், இந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, அடுத்து நாம் சந்திக்கும் போது ஒரு மிகப்பெரிய அமைப்பாக இது வளர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.